மதிய உணவிற்கு அரிசிக்கு பதிலாக சிறுதானியங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதற்கான காரணமும் தெரியும், அதில் இருக்க அதிக நார் சத்து. இப்படி இருக்கையில் இந்த சிறுதானியங்களான கம்பு, சோளம், குதிரைவாலி, தினை, சாமை இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதில் எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிஎஃப் ரேஷியோ அப்படிங்கிற கார்போஹைட்ரேட் ஃபைபர் ரேஷியோ. பொதுவாக ஒரு நான் மாவுச்சத்தில் எத்தனை ஃபைபர் இருக்குங்கிறத பொறுத்து அந்த சிஎஃப் ரேஷியோ மாறும். அந்த கணக்குப்படி அரிசி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதில் இருக்க ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப கம்மி. அதனால அதோட சிஎஃப் ரேஷியோ ரொம்ப அதிகம். எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருப்ப சிஎஃப் ரேஷியோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அப்படி பார்க்கையில இந்த லிஸ்ட்டில் நம்பர் 5ல இருக்கிறது சோளம். சோளத்தோட சிஎஃப் ரேஷியோ 35. அரிசிக்கு 80னா சோளத்துக்கு 35. அதோட ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப நல்லது. லிஸ்ட்டில் 4வது இடத்துல இருக்கிறது கம்பு. கம்புல அதோட சிஎஃப் ரேஷியோ 29. இதை விடவும் பெட்டர். இரும்புச்சத்து நிறையா இருக்கனால பிளட்டுக்கு நல்லது. விட்டமின் இ நிறையா இருக்கனால ஸ்கின்னுக்கு நல்லது. நம்பர் 3ல இருக்கிறது வரகு. வரகோட சிஎஃப் ரேஷியோ 39. இதில் இருக்க மிகப்பெரிய பெனிஃபிட் என்னன்னு சொன்னாக்கா இது நரம்புகளுக்கு ரொம்ப நல்லதாக கருதப்படுது. லிஸ்ட்ல 2ஆம் இடத்துல இருக்கிறது சாமை மற்றும் திணை. இது ரெண்டுலையுமே வந்து சிஎஃப் ரேஷியோ வெறும் 8 தான். ரொம்ப ரொம்ப நல்லது. லிஸ்ட்ல நம்பர் 1ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா குதிரைவாலி. அதோட சிஎஃப் ரேஷியோ வெறும் 5 தான். ஸோ இந்த சிஎஃப் ரேஷியோவில் இதளவு ஃபைபர் கண்டென்ட் எதுலையுமே இல்லை. இந்த நார்சத்து முறைப்படி அதிகப்படியாக நம்ம குதிரைவாலி எடுத்துக்கிறது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.